அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to the Abdul Malik vlog. உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து சவுதியில் வந்து ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு புதிய சட்டம் அமல்படுத்தியிருக்காங்க. அதனால் சவுதிக்கு வேலைக்கு போகிறவங்க வந்து இந்த மெயினாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு அந்த சட்டத்தை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், முன்னால் வந்து என்னென்னு சொன்னால் இந்த சிஸ்டம் கிடையாது. இப்போ சவுதிக்கு வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு சொன்னால் இந்த வந்து labour visa, house labour visa, என்ன எம்ப்ளாய் அந்த மாதிரி இப்போ ஹை போஸ்டிங் போகிறவங்க விசா அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன சவுதி புது ரூல்ஸ் போட்டிருக்குன்னு சொன்னால், எந்த படிப்பு படிச்சிருக்காங்களோ அந்த படிப்புக்கு மட்டும்தான் வேலைக்கு வரணும், அதை தவிர வேறு வேலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுதி எம்பசியில் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, என்ன பிலிப்பைன்ஸு, எந்தெந்த ஊர்லேருந்து லேபர் வேலைக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சவுதி கவர்மெண்ட் வந்து அங்கே உள்ள எம்பசிகளுக்கு வந்து ஒரு புது சட்டங்கள், ஒரு ரூல்ஸ் அனுப்பியிருக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு டிராவல்ஸோ என்ன ஒரு சவுதியில் உள்ள கம்பெனியோ என்ன விசா கொடுப்பாங்க. விசா கொடுத்து அந்த விசாக்கு வந்து நம்ம வந்து எம்பசிக்கு அனுப்பணும். நம்ம பாஸ்போர்ட்டு அந்த டீட்டெயிலு எல்லாமே எம்பசிக்கு அனுப்பணும். முன்னால் வந்து படித்த சர்டிஃபிகேட் வந்து கேட்க மாட்டாங்க. என்ன அப்போ இப்போ என்னன்னு சொன்னால், எந்த படிப்பு படிச்சிருக்காங்களோ அந்த படிப்புக்கு தான் என்ன செய்யணும், வேலைக்கு வரணும். அதனால் எம்பசிக்கு அனுப்பும்போது என்ன செய்கிறாங்க, இந்த படிப்புக்குள்ள சர்டிஃபிகேட்டு அதனுடைய ஒரிஜினாலிட்டி எல்லாமே இப்போ சர்டிஃபிகேட்லாம் டெல்லிக்கு அனுப்பிவிட்டு டெல்லியில் வந்து நம்ம வந்து சீல் வாங்கணும். ஏன்னா ஒரிஜினலாக, ஏன்னா இப்போ டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் நிறையா வருது அப்படின்னால இப்போ அந்த சீல் வாங்கணும். அந்த இந்திய கவர்மெண்ட்டில் வந்து இல்லை எம்பசி, சவுதி எம்பசியில் தான் அந்த வந்து ப்ரூஃப் பண்ணுவாங்க, அந்த சீல் வாங்கணும். இப்போ ஜெர்மனி போனால் ஜெர்மனி எம்பசியில் அது ஒரிஜினலாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது. அதனால் சவுதி வந்து சவுதி இப்போ ஜிசிசிக்குன்னு சேர்த்து இந்த சவுதி, துபாய் எல்லாம் போகிறதுக்கு வந்து ஒரே சிஸ்டம் தான் நினைக்கிறேன். நம்ம சீல் வாங்கிட்டு ஒரு அந்த சர்டிஃபிகேட் வந்து என்ன செய்யணும்னா எம்பசிக்கு நம்மளோட விசா எல்லா பாஸ்போர்ட் டீட்டெயிலோட அந்த இதை அனுப்பணும். அது படிப்பு அந்த படிப்புக்கு மட்டும் வேலைக்கு போகணும். இனி சவுதிக்கு போகிறவங்க வந்து ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் எந்த படிப்பு படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்பில் போனால் தான் அங்கே இக்காம இக்காம வாங்க முடியும் சவுதியில். இல்லைன்னா சவுதியில் வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களை வந்து திரும்பி அனுப்பி விட்ருவாங்க. அந்த சவுதியில் உள்ள அந்த சவுதி குடிமகன்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும். ஏன்னா அவங்களுடைய தொ தொழிற்துறை தொழிற்துறைகளை எல்லாம் அவங்க அவங்கள கொண்டு வரணும். என்ன இப்போ தொழில்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அதிகமான மக்கள் வந்து வெளிநாட்டு மக்கள் இங்கே தொழில் பண்ணுறாங்க. அப்போ தொழில்கள்லையும் இவங்களை கொண்டு வரணும். அப்போ சவுதி மக்களை வந்து நம்ம வந்து வேலைகள் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யணும், சவுதி கவர்மெண்ட் வந்து இந்த ரூல்ஸ் என்ன செய்யணும் கொண்டு வந்திருக்கு. அப்போ வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து சவுதிக்கு வேலைக்கு போகிறவங்க வந்து நீங்கள் எந்த படிப்பு படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்புக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வேலைக்கு போக முடியும். இது வந்து நல்ல சிஸ்டம் தான். ஒரு வகையில் வந்து மக்களை வந்து ஏமாற்ற முடியாது. அது ஒரு நல்ல சிஸ்டம். படித்த படிப்புக்கு கிடைச்ச வேலை கிடைக்க போகுது மக்களுக்கு. என்ன அது ஒரு நல்ல சிஸ்டம் தான். ஆனால் என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து இப்போ வந்து பயப்பட தேவையில்லை. எம்பசிலேயே உங்களை என்ன செய்வாங்கன்னா ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. விசா அடிக்கும் போது உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால வந்து இதில் வந்து பயப்பட தேவையில்லை. நீ இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, விசாக்கு அப்ளை பண்ணுறீங்க எம்பசிக்கு, எங்கள் டெல்லியிலையும் மும்பையிலையும் இருக்குது. அவங்க என்ன செய்யணும்னா வேலைக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அவங்களே என்ன செய்வாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சட்டம் தான். இது வந்து ஒரு படித்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான சட்டம். ஏன்னா நம்ம வந்து இங்கே ஒரு படி படிச்சுட்டு அங்கே போய் ஒட்டகம் மேய்க்க விடுறது, அங்கே போய் ஆடு மேய்க்க விடுறதுலாம் இருக்காது இனிமேல். அதனால் இந்த சட்டங்கள் வந்து வேலைக்கு போகிற மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சட்டம். இந்த சட்டத்தை கொண்டு வந்த சவுதி கவர்மெண்ட்டை பாராட்டித்தாங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து ஒரு பாலிடெக்னிக் முடிச்சிருப்பார், டிப்ளமா சிவில் முடிச்சிருப்பார். அப்போ அந்த வேலைக்கு தான் இங்கே விசா அடிக்கணும். அவங்கள போய் வந்து ஆடு மேய்க்க விட முடியாது, ஒட்டகம் மேய்க்க விட விட முடியாது. புரியுதுல? அப்போ ஒட்டகம் மேய்க்க ஆடு மேய்க்கன்னு போனால் அப்போ வந்து ஒரு படிப்பு இல்லாதவங்க தான் போக முடியும், படித்தவங்க வந்து போக முடியாது. இப்போ படிப்பு இல்லாத மக்கள் வந்து போனாங்கன்னு சொன்னால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. படித்த மக்களை போய் ஒட்டகம் மேய்க்க விட்றாங்கன்னு சொன்னால் அது ரொம்ப வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். அப்போ வந்து இந்த சட்டங்கள் வந்து நல்ல சட்டம். அதாவது ஒரு வேலைக்கு போகிற மக்களுக்கு, தமிழ்நாட்டிலிருந்து சவுதிகளுக்கு வேலைக்கு போகிற மக்களுக்கு நல்ல சட்டம். ஹோட்டல் வேலைக்கு என்ன, இப்போ நம்ம ஆட்கள்லாம் நிறைய ஹோட்டல் வச்சுருக்காங்க. இனிமேல் அவங்க வேலைக்கு எடுக்கணும்னா கேட்டரிங் படித்தவங்கள தான் எடுக்க முடியும். சிங்கப்பூரில் ஏற்கனவே அந்த அந்த சட்டம் இருக்குது. அப்போ வந்து சவுதியில் வந்து அந்த சட்டம் இல்லை. அப்போ சிங்கப்பூர் மாதிரி கொண்டு வர்றாங்க. அப்போ வந்து இப்போ வேலைக்கு போகிற மக்களுக்கு வந்து இது வந்து பாதுகாப்பான சட்டம். சவுதி வந்து ஜூன் ஜனவரி பதினாலுலேருந்து இந்த சட்டத்தை அமல்படுத்துது. அதனால் வந்து இனிமேல் வந்து இந்த விசா வந்து இந்த வேலைக்கு சொல்லி அந்த வேலைக்கு அனுப்புறது, இந்த வேலைக்கு சொல்லி அந்த வேலைக்கு அனுப்புறதுலாம் பயப்பட தேவையில்லை. சவுதிக்கு வேலைக்கு போகிறவங்க தைரியமாக கொடுக்கலாம் பாஸ்போர்ட்டை. ஏன்னா அங்கேயே வந்து ரிஜெக்ட் ஆயிரும். நம்ம படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னா அங்கேயே ரிஜெக்ட் ஆயிரும். அப்போ அப்போ வந்து இவங்களுக்கு நஷ்டம். யார் எந்த டிராவல்ஸ் கொண்டு போகிறானோ அவனுக்குள்ள நஷ்டம். ஆனால் அந்த நஷ்டத்தை நம்மள்ட்ட தான் வாங்குவாங்க. அது ஒரு பிரச்சனை. அதனால் நீங்கள் வந்து விசா வந்து நல்லா பார்த்துக்கிறீங்க. உங்கள் படிப்புக்கு தகுந்தா தகுந்தா விசா இருக்கானு. ஏன்னா அவன் வந்து எம்பசிக்கு அனுப்பிச்சு ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்குள்ளே செலவே நம்மள்ட்ட தான் கேட்பான் டிராவல்ஸ்காரன். என்ன, அதனால் இது நல்ல ஒரு சட்டம். சவுதி கவர்மெண்ட்டை பாராட்டணும்.